Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு செப்டம்பர் மாசம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இப்ப நான் சொல்ற முறைப்படி கைகளை நீங்க கழுவினாலே போதும், பணம் கட்டுக்கட்டா சேர ஆரம்பிக்கும். மேஜிக் போல உங்க வாழ்க்கையே அடுத்த நொடியே மாறும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட பரிபூர்ணமான அருள் இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில நாம செல்வந்தராகலாம். சுக்கிர பகவானோட அதி தேவதை தான் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரோட கடைக்கண் பார்வை இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு பண கஷ்டமும் இருக்காது. வறுமைங்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. இப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்துக்குமே அந்த மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ணமான அருள் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கை மேல பலனும் உடனடியா கிடைக்கும். அந்த வகையில வெள்ளிக்கிழமை நாள்ல செய்ய வேண்டிய ரெண்டு விதமான பரிகாரங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல் பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கைகளை தேய்ச்சு கழுவ வேண்டிய பரிகாரம். ஏன் நாம கைகளை தேய்ச்சு கழுவுறத ஒரு பரிகாரமா செய்யறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம கைகள்ல ஒரு சில தாந்திரிக முறைகளை பின்பற்றி கழுவும் போது நம்ம கைகள்ல இருக்கக்கூடிய பஞ்சபூத தத்துவமும் சமநிலைப்படும். அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகும், சமநிலைப்படும். இப்படி 7 சக்கரங்கள் சமநிலையில இருக்கும்போது பஞ்சபூத தத்துவமும் நம்ம உடம்புல சமநிலையில இருக்கும்போது நாம நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்மளை தேடி வரும்னே சொல்லலாம். நம்ம உடம்பும் மனசும் சமநிலையில இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கை சொர்க்கமாவே மாறும். அதனாலதான் ஒவ்வொரு வாரமும் கைகளை தேய்ச்சி கழுவக்கூடிய பரிகாரங்களை தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பணத்தை வசியம் செய்யறதுக்கு நம்ம கைகள்ல எழுத வேண்டிய ஒரு பரிகாரம். இப்ப நான் சொல்ல போற இந்த ரெண்டு பரிகாரங்களையும் நீங்க தனித்தனியா செஞ்சாலே நிச்சயமா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதுலயும் நாளைக்கு வெள்ளிக்கிழமை நாள்ல இந்த ரெண்டு பரிகாரங்களையும் ஒன்னா சேர்த்து செய்யும் போது நீங்களே எதிர்பார்க்காத அளவுல பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும்னு சொல்லலாம். அதனால முடிஞ்சவங்க நாளைய நாள்ல இந்த ரெண்டு பரிகாரத்தையும் சேர்த்து செய்யறதுக்கு பாருங்க.
அப்படி இல்ல உங்களால ஒரு பரிகாரம் தான் செய்ய முடியும்னா பரவாயில்ல, அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இந்த வீடியோல நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரங்களும் பணவசியத்துக்கான பரிகாரங்கள் தான். அதனால பண தேவை இருக்கிறவங்க, பண கஷ்டம் இருக்கிறவங்க இப்படி எல்லாருமே செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் நீங்க செய்யலாம். கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் செய்யலாம். வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு இப்படி எல்லாருமே செய்யலாம். வீண் வரைய செலவுகள் குறையறதுக்காகவும் இந்த ரெண்டு பரிகாரங்களையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோல நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரங்களும் வெள்ளிக்கிழமை நாள்ல சுக்கிரஹோரை நேரத்துல செய்யறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நாளைக்கு அதாவது வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரம் காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் இருக்கு. மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் இருக்கு. நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கு. இந்த மூன்று நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. சரி வாங்க, அந்த முதல் பரிகாரம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பட்டை பவுடர் நமக்கு தேவைப்படும். பணத்தை வசியம் செஞ்சு கொடுக்கக்கூடிய சக்தி இந்த பட்டைக்கு அதிகமாவே இருக்கு. பட்டை பவுடர் உங்களுக்கு ரெடிமேடா இப்பெல்லாம் கடைகள்ல கிடைக்குது. அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுல ஏற்கனவே பட்டை பவுடர் இருந்ததுன்னா அதையும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா பட்டையை எடுத்து, அதாவது நீங்க சமையலுக்கு இப்ப பயன்படுத்தக்கூடிய பட்டையை எடுத்து 1-2 பவுடர் பண்ணிட்டு இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அரை ஸ்பூன் அளவுக்கு தேன் நமக்கு தேவைப்படும். தேன் உங்ககிட்ட இல்ல, கடையில போய் வாங்க முடியாதுன்னு சொல்றவங்க ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரைய இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. வெள்ளை நிற சர்க்கரைய நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்டுல கிச்சன் சிங்க் கிட்ட நின்னு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அப்படி நின்னு செய்யறதுக்கு உங்களுக்கு வசதி இல்லைன்னா பரவாயில்ல, உங்க வீட்டுல ஹால்ல ஏதாவது ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. நீங்க கை கழுவக்கூடிய தண்ணி கீழே விழற மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரத்தையோ பிளாஸ்டிக் டப்பாவையோ நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்க கைகள்ல 1/4 ஸ்பூன் அளவுக்கு சினமன் பவுடர், பட்டை பவுடரை எடுத்துக்கோங்க. இடது கை லெஃப்ட் ஹேண்ட்ல உள்ளங்கையில 1/4 ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடரை வச்சுக்கிட்டு கூட சேர்த்து அரை ஸ்பூன் அளவுக்கு தேன், அப்படி இல்லைன்னா 1/4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரைய சேர்த்துக்கோங்க. அளவுகள் கொஞ்சம் முன்ன பின்ன மாறினாலும் எந்த ஒரு தவறும் கிடையாது. இப்படி பட்டை பவுடர் அது கூட சேர்த்து தேன், அப்படி இல்லைன்னா சர்க்கரைய நீங்க எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா உங்க வலது கை ஆள்காட்டி விரலால இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்பைரல் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த ஸ்பைரல் சிம்பலை ஒரே ஒரு முறை மட்டும் நீங்க வரைஞ்சுக்கோங்க.
இந்த ஸ்பைரல் சிம்பல் பாத்தீங்கன்னா எதிர்மறை சக்திகளை நீக்கும். அது மட்டும் இல்லாம பணத்தை வசியம் பண்ணக்கூடிய நேர்மறை ஆற்றலையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். சரி, இந்த ஸ்பைரல் சிம்பலை ஒரு முறை நீங்க வரையும் போதே பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணுங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. குறிப்பிட்ட ஒரு நபருக்காக நீங்க செய்ய வேண்டாம். இப்படி ஸ்பைரல் சிம்பலை ஒரு முறை உங்க கையில வரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த பட்டை பவுடரையும் தேனையும் உங்க கை ஃபுல்லா தேய்ச்சி விடுங்க. உங்க ரெண்டு கைகள்லயுமே நீங்க தேய்ச்சுக்கோங்க. இப்படி தேய்ச்சதுக்கு அப்புறமா உங்க கைகளை தண்ணீர் வச்சு நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. இப்படி வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா உங்க கைகள்ல இருக்கக்கூடிய ஈரத்தை உங்க ட்ரெஸ்லயோ டவல் வச்சோ நீங்க துடைக்க கூடாது. உங்க கைகள்ல இருக்கக்கூடிய ஈரம் தானா காத்துல காயறதுக்கு நீங்க விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் ஆன் பண்ணிருக்கேன். நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு 3 லெவல்ல நான் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுத்திருக்கேன். அதுல கோல்டு லெவல்ல பாத்தீங்கன்னா பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ரேக்கி எனர்ஜைஸ் பண்ண வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு 2 வால்பேப்பர் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். இந்த வால்பேப்பர் உங்களுக்கு வேணும்னா மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணிட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம், கைகள்ல எழுத வேண்டிய பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ண நீங்க எடுத்துக்கோங்க. முதல் பரிகாரத்தை செய்யறீங்கன்னா அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சிட்டு கைகள்ல இருக்கக்கூடிய ஈரம் காஞ்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு சிஜில் சிம்பல்னா என்னன்னு தெரியும். இன்ஸ்டன்டா உடனடியா நம்ம எல்லாருக்குமே ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சிம்பல் தான் சிஜில் சிம்பல். தொடர்ந்து நம்ம சேனல்ல நிறைய சிஜில் சிம்பலை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாருமே அதை பயன்படுத்தி பார்த்துட்டு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா எனக்கு ஃபீட்பேக்கும் கொடுக்குறீங்க. அந்த வகையில பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சிஜில் சிம்பல் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த சிஜில் சிம்பலை உங்க இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த சிஜில் சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த சிஜில் சிம்பலை உங்க கண்ணால பாத்துக்கிட்டே இப்ப நான் சொல்ற அஃபர்மேஷன்ஸ நீங்க சொல்லுங்க. இங்கிலீஷ்லயும் சொல்லி காமிக்கிறேன், தமிழ்லயும் சொல்லி காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல இங்கிலீஷ்ல தெரியும். I am connected to the endless abundance of the universe. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். I am connected to the endless abundance of the universe. இப்ப தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, நான் பிரபஞ்சத்தின் முடிவற்ற வளங்களுடன் இணைக்கப்பட்டிருக்கிறேன் இப்படி நீங்க சொல்லுங்க.
இந்த பரிகாரமும் பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணுங்கிறதுக்காக நீங்க செய்யுங்க. குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்ய வேண்டாம். இந்த அஃபர்மேஷன்ஸ அந்த சிஜில் சிம்பலை உங்க கண்ணால பாத்துக்கிட்டு தொடர்ந்து 5 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நீங்க சொல்லலாம். எந்த அளவுக்கு உணர்ந்து நம்பிக்கையோட நன்றி உணர்வோட நீங்க சொல்றீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன்கள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.